டே ஃபார்ட்டி செவனுங்க. one lakh சேலஞ்சிங்கில் இன்றைக்கி கூட கடைசியாக இருக்கலாம். ஏன்னா நம்ம இது வரைக்கும் தொண்ணூற்றி ஏழாயிரத்தி தொண்ணூறுரூவா எடுத்துட்டோம். நமக்கு இன்னும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ரூபா தான் தேவை. ஒரே நாளில் மூவாயிரம் பக்கம் அமௌண்ட் வருமா? ரொம்ப கேள்விக்குறியாக தான் இருக்குது. இருந்தாலும் முயற்சி பண்ணி பார்ப்போம். வரத்துக்கு மேபி சான்ஸ் இருந்தால் இருக்கலாம். நம்ம இன்றைக்கி ஸ்விக்கி ஓட்டிட்டோம். இந்த பிளாக் வந்து செவ்வாய்க்கிழமையே எடுத்திருக்க வேண்டியது. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, டேட்டு வந்து மே எட்டுங்க. வீடியோவை எப்படியோ நாளான்னைக்கு ரிலீஸ் பண்ணிடுவேன் சனிக்கிழமையே. சேலஞ்சிங் வீடியோ மட்டும் டக்கு டக்குன்னு அப்லோட் பண்ணிடலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். நான் நினச்சது எதுவுமே நடக்கவே இல்லைங்க. நேற்று தான் விளாக் எடுக்கலாம்னு நினச்சேன். நேற்று சரியாந்திர சொத்தப்புள்ளு எவ்வளோ இருபது நாள் பக்கமாக தொடர்ந்து வேலைக்கு வரேன், ரெஸ்ட்டே இல்லை. நேற்றும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்த மாதிரி கொஞ்சம் வேலைக்கு வந்த மாதிரி என்ன ஆயிடுச்சுன்னா, நேற்று மதியம் வேலைக்கு வந்தேன், டயரு பஞ்சரு. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்லங்க, டயரில் சின்ன சின்ன கம்பியெலாம் குத்தி குத்தி இருக்க மாட்டேது. டயரு தேய தேய அந்த கம்பி இன்னும் உள்ளே உள்ளே போய் டியூப்பை குத்திக்கிட்டே இருக்குது. என்னால் அந்த டயர் யூஸ் பண்ணவே முடியல. இருந்தாலும் ஒரு பஞ்சர் ஓட்டுவோமேன்னு சொல்லிட்டு நேற்று ஈவினிங் கொண்டு போய் ஓட்டினேன். அப்பயும் பஞ்சர் ஆச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஒம்பது மணிக்கு மறுபடியும் பஞ்சரு. நேற்று நான் ஸ்விக்கி தான் ஓடிட்டு இருந்தேன். ரொம்ப லேட் ஆயிடுச்சுனால நம்ம சரி விலாக் எனக்கு கிடைக்கும், நான் நாளைக்கு விலாக் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேங்க. அமௌண்ட் நேற்று ரொம்ப கம்மியாக தான் வந்துச்சு. இருந்தாலும் நம்ம பதினோரு மணிக்கே பன்னெண்டு ஆர்டர் முடிச்சிட்டோம். இன்னொரு பத்து ஆர்டர் தான். லேட் நைட் மூணு மணிக்குள்ளே முடிச்சிருக்கலாம். அமௌண்ட் எப்படியும் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா பக்கமாக வந்திருக்கும். ரெண்டே நாளில் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா பக்கம் போயிடுச்சுங்க. நேற்று மட்டும் வேலைக்கு வந்தோம்னா நேற்று ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு இல்லைன்னா மூவாயிரம் கூட வந்திருக்கும். இன்றைக்கி வியாழக்கிழமைக்குள்ளே பத்தாயிரம் வந்திருக்கும். நான் எப்படியாவது அந்த அமௌண்ட்டை மீட் பண்ணலாம், பதினாறாயிரத்தி இரநூறுவாய்க்கு மேலே எடுத்து காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். முடியவே மாட்டேங்குது. என்னைக்காவது ஒரு நாள் ஏதாவது ஒரு நாள் சொதப்பல் வந்துகிட்டே இருக்குது. நான் இன்றைக்கி வரைக்குமே எந்த அமௌண்ட்டுமே எனக்கு கூட்டவே இல்லை. அந்த ஸ்லாட்டு சொல்லியிருந்தேன்லங்க, அந்த ஸ்லாட் படி தான் வேலை செஞ்சுட்டே இருந்தேன். அதனால் என் மைண்ட் செட்டில் ஒன் லேக்குக்கு இன்னும் எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லவே இல்லை. அப்படி இருந்துச்சுன்னா கூட லாஸ்ட்டு ஒரு மூணு நாள் வச்சு அந்த மூணு நாள் அதுக்கேற்ற மாதிரி டார்கெட் பண்ணியிருப்பேன். இருந்தாலும் நம்ம ரெண்டு நாளில் குறைச்சிருக்கோம். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஐம்பது நாளில் ஒன் லேக் எடுக்கிற மாதிரி தான். ஃபஸ்ட்டு பத்து நாள்லேயே நினச்சேன், சரி ஓகே ஒரு ரெண்டு நாள் குறைச்சிடலாமா குறைச்சிடலாமான்னு தோணிகிட்டே இருந்துச்சு. ரெண்டு நாளில் போயிடுச்சுன்னா ரொம்ப மன வருத்தமாக போயிடும், சப்போஸ் எடுக்க முடியாமல் போச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த நாள் இருக்கட்டும் இருக்கட்டும்னு சொல்லிவிட்டேன். அப்புறம் பார்த்தா அந்த ஒரு ஐயாயிரம் பக்கமாக அமௌண்ட்டு லீடிங்கில் இருந்தாங்க. அவரே அப்படி பார்க்குறாரு. அந்த ஐயாயிரம் அமௌண்ட் இன்னும் லீடிங்லேயே தான் போயிட்டுருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேபி அடுத்த டைம் நம்ம சேலஞ்சிங் ஆரம்பித்தோம்னா, ஆரம்பிக்க மாட்டோம், இருந்தாலும் ஆரம்பித்தோம் அப்படின்னா ஃபார்ட்டி டேஸில் ஒன் லேக் எடுக்கிற மாதிரி நான் டார்கெட் பண்ணுறேன். நான் இன்னொன்று ஒன்று பேச வேண்டியது இருக்குது. இந்த சேலஞ்சிங்லாம் முடியட்டும். ஒன் லேக் நான் எப்படி எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறேங்க. அது எப்போ போடணும்னு எனக்குமே தெரியல. இந்த ரெண்டு வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கடுத்து ஒரு கொஞ்ச நாள் யூடியூப்லேயே வீடியோ போட வேண்டாம், வண்டி எப்போ வாங்குறோமோ அப்போ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறேங்க. சரிங்க, நான் இனிமேட்டு நைட்டு பேசுகிறேன். ஷிஃப்ட்டு ஆஃப் பண்ணிட்டேன். டைம் வந்து இப்போ மூணு மணி ஆகுது. இனிமேட்டு ஆறு மணிக்கு தான் வேலைக்கு வருவேன். டயர் பிரச்சனைன்னு சொல்லியிருந்தேன்லங்க. நான் பதினோரு மணிக்கு ஷிஃப்ட்டை ஆஃப் பண்ணிட்டு ஆர்டரை ரிஜெக்ட் பண்ணிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேங்க. நான் அதுக்கு மேலே வேலை செய்ய எனக்கு விருப்பமே இல்லை. இந்த டயர் இப்படி வச்சுக்கிட்டு அங்கே எப்படியும் பஞ்சர் ஓட்ட போனால் இரநூறுவா கேட்பான். இரநூறுவா தேவையில்லாமல் எதுக்கு செலவு பண்ணிக்கிட்டு நம்ம டயரே புதுசு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோல் பங்கில் போய் காற்றடிச்சிட்டு அந்த காற்றை குறையறதுக்குள்ளே நான் வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போயிட்டு இன்றைக்கி காலையில் வந்த உடனே எழுந்த உடனே டயரை போய் மாற்றிட்டேங்க. புது டயர் போட்டேன். முன்ன டியூப்லெஸ்ஸு, இப்போ முன்ன டியூபு, இப்போ வந்து போட்டிருக்கிறது வந்து டியூப்லெஸ்ஸு. என்ன வண்டி ஓட்ட முடியல, ஒழட்டுது, அதுதான் பிரச்சனை.
இன்றைக்கி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ரூபா வரும்னு சொல்கிறது ரொம்பவே டவுட்டாக இருக்குதுங்க. இன்றைக்கி ஒரே நாளில் வரும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் வராது போல். நம்ம இது வரைக்கும் இருபத்தி ஒன்று முடிச்சிட்டோம். அமௌண்ட்டு எட்நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா வந்திருக்கு. இன்னும் ஒரு ஆர்டர் தான் தேவை ஃபஸ்ட் இன்சென்டிவ்க்கு. ரெண்டாவது இன்சென்டிவ் முடிச்சுட்டு தான் போவேன். ஆனால் ரெண்டாவது இன்சென்டிவ் முடிச்சிட்டோம்னா நமக்கு வந்து லாகின் போனஸும் எலிஜிபிள் ஆயிரும். முடிஞ்ச அளவு ஓட்டிகிட்டு போவோம், அவ்வளோதான். இன்றைக்கி தான் ஒரு நாலு மணி அஞ்சு மணி வரைக்கும் இருப்பேன். அப்புறம் நாளையிலேருந்து மூணு மணிக்கே கிளம்பிடுவேன்.
A few minutes later.
Last ஆர்டருங்க ரெண்டாவது இன்சென்டிவ்க்கு. அதுதான் இப்போ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். இப்போ தான் கேமரா ஆன் பண்ணேன். ஈவினிங் எடுத்தது தான் விளாக். அதுக்கடுத்து விளாக் எடுக்கல, ஒன்றும் எடுக்கல. நடுவில் மட்டும் ஒரே ஒரு கிளிப் எடுத்தேன். நானும் எடுக்கலாம்னு நினச்சிட்டே இருந்தேன். அப்படியே ஓடுறதுக்கே கரெக்டாக இருந்துச்சு டைமு. ஒரு ஆர்டர் வேறு கேன்சல் ஆகிடுச்சு. ரெண்டு மணிக்கு எடுத்துகிட்டு போனேன். நானும் பார்த்துட்டே இருக்கேன். அந்த ரெண்டாவது இன்சென்டிவ்க்கு கரெக்டாக அஞ்சு ஆர்டர் இருக்கும்போது அந்த ஒரு ஆர்டர் போடுறானா, அந்த ஆர்டரு கேஷ் ஆன் டெலிவரியாக போடுறான். கொடுக்க போகிற இடம் எல்லாமே கேன்சல் கேன்சல்னு சொல்லிட்டு கேன்சல் ஆயிடுது. இந்த ஆர்டர் கொடுத்தோம்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். நான் கரெக்டாக சொல்லிடுறேன், ஸ்க்ரீன்ஷாட் பக்கத்தில் போட்டுடுறேன். இன்சென்டிவோடு சேர்த்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா பக்கமாக தாங்க வரும். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ரூபா எடுத்திருந்தா இன்னையோட முடிஞ்சிருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. மொத்தம் நாற்பத்தெட்டு நாள்னு சொல்லி நம்ம கரெக்டாக தான் சூஸ் பண்ணோம். இன்றைக்கி தான் நாற்பத்தேழு, நாளைக்கு பிளாக் எடுத்தோம்னா நாற்பத்தி எட்டாயிரம். இன்னும் ஒரு ஆறுநூறுவா பக்கமாக அமௌண்ட் எடுத்தால் போதும், நம்ம சேலஞ்சிங்கில் வின் பண்ணிடுவோம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக நாளைக்கு ரெண்டாயிரம் எடுப்பேன். ஒரு லட்சத்தி ஆயிரத்தி ஐநூறு, ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் அது மாதிரி வரும்னு நினைக்கிறேன். நாளைக்கு அமௌண்ட் எப்படி எக்ஸ்பெக்ட் ஆகுதுன்னு எனக்கு தெரியலங்க. எனக்கு தெரிஞ்சு வெள்ளிக்கிழமையா மற்ற நாள்லாம் லாகின் போனஸ் இருக்கும், அந்த நாள் மட்டும் லாகின் போனஸ் இருக்காதான். அதனால் அப்ராக்சிமேட்டாக ஆயிரத்தி எட்நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூறுவாக்குள்ளே அமௌண்ட் வரும்.
அவங்க வெளியே வராங்கன்னு சொல்லி சொன்னாங்க, அதுக்குள்ளே கால் கட் பண்ணிட்டாங்க. என்னன்னு தெரியல, இந்த வாரம் எல்லா நாளுமே அமௌண்ட்டு சூப்பராக இருக்குதுங்க. மண்டே வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு எடுத்தேன். செவ்வாய்க்கிழமை ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சு எடுத்தேன். புதன்கிழமை தான் நேற்று தான் சொதப்பல் ஆயிடுச்சு. வண்டியில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அனுசரித்து ஓட்டி இருந்திருப்பேன். நான் பின்னாடி டயரே இது மாதிரி இஷ்யூ ஆயிடுச்சா, அதனால தான் என்னால் ஓட்டவே விருப்பம் இல்லை. இருந்தாலும் நம்ம பஞ்சர் ஓட்டிகிட்டு கூட ஓட்டி இருந்திருக்கலாம். எனக்கு வேண்டாம், ஏன்னா காலையிலேருந்து ஆர்டர் நம்ம ஒழுங்காக ஓட்டல, நீ கிளம்பி வீட்டுக்கே போயிடுன்னு சொல்லிட்டு மைண்டுக்கு சொல்லவும் நான் போயிட்டேன். காலையில் அந்த டயர் மாற்ற போது என்ன தான் பிரச்சனைன்னு உள்ளே போய் பார்த்தா டியூப்பில் டிஃபெக்டிவ் ப்ராப்ளங்க. மூணு பஞ்சரு நாலு பஞ்சரு ஆகும்போது அது ஒட்டினாவே டிஃபெக்டிவ் ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிருமா டியூப்பில். எப்படி மாற்றிருந்தாலும் டியூப்பை தான் சேர்த்து தான் மாற்றிருக்கணும். அது ஒரு முந்நூறு, அவன் மாற்றுறவனுக்கு ஒரு நூற்றம்பது நானூற்றம்பது ரூபா தேவையில்லாமல் செலவாயிருக்கும். இனிமேல் ஒரு ரூபா கூட செலவு பண்ணக்கூடாது, டயரை தான் ஒழுங்காக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் செட்டில் இருந்தேன். அதனால தான் திரும்பி போயிட்டேன் வீட்டுக்கே. வெறும் ஐநூறுரூவா தான் வந்துச்சு. ரொம்ப சங்கடமாக போச்சு. ரெண்டாயிரம் எடுத்துகிட்டு இருந்தானே கொண்டு போய் ஐநூறுரூவா கொடுத்தா ஒரு மாதிரி இருக்கும்ல, அப்படி தான் இருந்துச்சு. அட யாரையுமே காணோம், இங்கே இருக்காரா? நேம்னா நேம்? ஆ ராகுல், தேங்க்யூண்ணா. ஆர்டர் போடுவாங்கன்னு ஒரு தெரியலையே, போட்டாலும் போடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இல்லை நாலு ஆர்ட்ரு, ரெண்டாவது இன்சென்டிவ் தான் முடிக்க போகிறோம். நாலாவது சாரி இன்னும் மூணாவது இன்சென்டிவ் இருக்குது. ஏ நூற்றி பதினெட்டு ரூபா கொடுத்துருக்காம்பா. ஆஃப் பண்ணிடுவோமா ஆஃப் பண்ணிடுவோமா? போட்டுற போகிறோம் போட்டுற போகிறோம் சீக்கிரம். ஐயோ ஐயோ எப்பாடி ஆஃப் பண்ணுறதுக்குள்ள போதும் போதும் இல்லை ஆகிப்போச்சு. ஆர்டர் அப்படியே போட்டுருவாங்க இந்த டைமில் மட்டும். முப்பத்தி ரெண்டு வந்துருக்கு. ரெண்டு ட்ரிப்பு கொடுத்துருக்கானா? எங்கிட்ட போகிறேன்னே தெரியல, நான் பாட்டுக்கு இங்கே போயிட்டுருக்கேன். ரூட்டை பிடிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே நான் போயிடுவேன். கரெக்டாக நாலு முப்பதுக்கு வந்து ஐடியா ஆஃப் பண்ணியிருக்கோம். இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸ் வேணும். டுவெண்ட்டி மினிட்ஸ் இருந்தால் தான் லாகின் போனஸோட ஒரு ஐம்பது ரூபா சேர்த்தி வரும். எப்படி ஒதுக்கிது வேறெல்லாம்.
அதனால் இன்னும் ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ்க்குள்ளே வீட்டுக்கு போயிடணுங்க. வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் அங்கே போய் ஆன் பண்ணிடணும். ஆன் பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சோம்னா ஐம்பது ரூபா சேர்த்து வரும்ல. ஏற்கனவே பெனால்ட்டி வேறு போட்டான் இருபது ரூபா நேற்று ரிஜெக்ட் பண்ணதுக்கு. அதுக்காச்சும் ஆகும்ல. இன்னும் ஒரு வீடியோ தாங்க. அந்த வீடியோடையும் அந்த வீடியோவையும் நான் டக்குன்னு அப்லோடு பண்ணிடுவேன். அடுத்த நாள் அப்லோட் பண்ணிட்டேன்னா அதுக்கடுத்து ஒரு பத்து நாள் பக்கமாக சேனலில் வீடியோவே வராது. எல்லா பிரச்சனையும் முடியட்டும், அதுக்கப்புறம் மறுபடியும் வீடியோஸ் போட ஆரம்பிப்பாங்க. நம்ம எப்படியும் இங்கே தான் ஒர்க் பண்ண போகிறோம் இன்னும் ரெண்டு வாரத்துக்கு. அதனால் என்னத்தை நம்ம விளாக் எடுக்கிறது? ஏற்கனவே நூறு விளா நூறு டேவே வந்து விளாகாக எடுத்துட்டோம். இதுக்கு மேலேயும் வேண்டாம். நானும் மற்றவங்க சேனல்லாம் எடுத்து எடுத்து பார்ப்பேன். அவங்க வாரத்துக்கு ஒரு வீடியோ போட்டாலும் சரி, ரெண்டு வீடியோ போட்டாலும் சரி, நல்ல நல்ல வீடியோவாக போடுறாங்களா? நம்ம சொன்னதே சொல்லிகிட்டே இருக்கோமா, அதுதான் சங்கடமாக இருக்குது. ரெகுலராக பார்க்குறவங்களுக்கும் சங்கடமாக இருக்கும், எனக்குமே சங்கடமாக இருக்கும்ல. குதிரை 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 குதிரை, ஹே குதிரை, என்ன பார்த்து பயப்படுது அது. இப்போ ரகலே வர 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 அந்த பசுமாடு மாதிரி ஆகிப்போச்சு இதோட நிலைமைங்க. குதிரை குதிரை, ஆ என்னம்மா வாயது பழக்குது. இதுதான் நம்ம ஐயா நோஞ்சாங்கோழி மாதிரி இருக்குது அந்த குதிரை. வேறு சில மாதிரி இருக்குது குதிரை. தொடு பார்ப்போம், தின்றத. ஏ தைரியமாக இருக்கிறியடி நீ, என்ன குத்தி இருக்குது இந்த குதிரைக்கிட்ட? எனக்கு பிடிச்சதே அதோட மூக்கு தாங்க. எப்படி அழகாக இருக்குது வந்தீங்க, பயப்பட மாட்டேது. அதுதான் அதுதான் ஆண் குதிரை போல அது. எனக்கும் குதிரை வளர்க்கணும்னு ரொம்பவே ஆசையாக இருக்குது. ஆனால் குதிரை வளர்த்தா அது கூடயே இருக்கணும்ல. இங்கே கிட்ட வா, ஓடிடுவோலான்னு பயமாக இருக்குது. இல்லை எட்டி வச்சிருமோ, எவனாச்சும் பார்த்தா சிரிக்க போகிறோம். சரி ஓகே குதிரை. ஏய் இது ஆண் குதிரை தாங்க பின்னாடி நிற்கிறது. பைபாஸ் ரோட்டுக்கு மட்டும் போயிட்டேன்னா தொல்லை முடிஞ்சதுங்க. இதுவும் ஒரு ஹைவே தான், அங்கே ஒரு ஹைவே இருக்குது. அந்த ஹைவேல தான் நான் மைலேஜ் டெஸ்ட்லாம் பண்ணல. அதுதான் நல்லா பெரிய ஹைவே, நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அங்கே பிடிச்சோம்னா என் வீட்டுக்கு சல்லுன்னு போயிடலாம். இப்போ இந்த இடத்துலேருந்து அங்கே போகிறது தான் கஷ்டமே. இது என்னங்க லாரியா சொருகிட்டாரா தூக்கிட்டு போய் எங்கே விட்டுருக்காரு பாரு அவர்.
உள்ளே லோடு இருக்குது போல், ஆனால் முன்னாடி கண்ணாடிலாம் உடஞ்சி போச்சு. சரி ஓகேங்க, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ ரொம்ப ரொம்பவே சின்னதாக தான் இருக்கும். ஏன்னா அதிகமாக நான் விளாக் எடுக்கவே இல்லை.
டே ஃபார்ட்டி செவன் சேலஞ்சிங் வந்து நல்லபடியாக முடிஞ்சிருச்சுங்க. அமௌண்ட் இது வரைக்கும் தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி ஒரு ரூபா எடுத்திருக்கேன். இன்னும் நமக்கு நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான் வேணும். அந்த நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாவும் டே ஃபார்ட்டி எயிட்டில் எடுத்துடுவேன். டே ஃபார்ட்டி எயிட்டோட கடைசியாக எவ்வளோ எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த அடுத்த வீடியோவில் இருக்குங்க. இந்த வீடியோவை அப்லோட் பண்ண அடுத்த நாளே டே ஃபார்ட்டி எயிட்டும் அப்லோட் பண்ணிடுவாங்க டக்குன்னு. வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸில் வந்து முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எக்ஸ்பெக்டே பண்ணலங்க. ஃபஸ்ட்டு முடிவு பண்ணதே அப்படி தான் முடிவு பண்ணேன். எடுக்க முடியாதோ அப்படின்னு நினச்சிட்டு தான் அதுக்கப்புறம் ஃபிஃப்டி டேஸ் செலக்ட் பண்ணேன். நான் நினச்ச மாதிரியே எடுத்துட்டேன்.